Monica Bellucci இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ஸ்
அண்ணா இப்படி கூப்பிடுறவர் உங்களை?
கொட்டுப்பா மீனெல்லாம்
கருப்பி. அப்ப happy birthday 20th happy birthday கருப்பி என்று போட்டிருப்பாரு. அப்ப அண்ணா இல்ல இது. அப்ப இதுக்குள்ள யாரோ தான் செய்திருக்கிறாங்க.
அண்ணா.
Hi, wish happy birthday. நாங்கள் Surprise GIFT BOX ட்ரிங்கமல்லியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குது. ஆ, ஃபுல் சர்ப்ரைஸ் இது இன்றைக்கு. கண்ணை கட்டி கொண்டு வந்தது எங்கிட்ட தெரியுமா? இல்லையா? எங்கிட்ட தெரியா? இங்கே பார்த்துக்காதீங்களே. ஆ, எப்படி இருக்குது டெக்கரேஷன் எல்லாம்? நல்லா இருக்கு. தெரியுமா அப்படி டெக்கரேஷன் செய்திருக்குது? இல்லை தெரியா? சர்ப்ரைஸ். ஆ, சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்குதா? ஹாப்பியா? ஹாப்பியா? ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக பார்ப்போமா? நிறைய கிஃப்ட்ஸ் வந்துருக்கு இன்றைக்கு உங்களுக்கு. கிஃப்ட் Chocolate Basket எப்படி இருக்குது? பிடிச்சிருக்குது. இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் நடக்குமெண்டு? ஆ, அப்போ கேட்க இல்லையா கண்ணை கட்டி எங்கே கொண்டு போறீங்கன்னு?
இல்ல கேட்டு நான் இதுக்கிட்ட வந்தோடனே கண்ணை கட்டி கூட்டிட்டு வந்தவங்க.
ஓகே. எதிர்பார்த்தீங்களா அப்படி கிஃப்ட் எல்லாம் வருமெண்டு?
முதல்ல எதிர்பார்த்த இடையில எதிர்பார்க்கல.
முதல்ல எதிர்பார்த்தேன். முதல்ல எப்படி எதிர்பார்த்தீங்க?
அது ஒரு ஆள் பண்ணுவாங்கன்ட்டு எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் சண்டை பிடிச்சதுனால எதிர்பார்க்கல.
யாரோட சண்டை பிடிச்ச நீங்க? அண்ணாவோட. அண்ணாவோட சண்டை பிடிச்சதால இப்ப அண்ணா செய்திருக்க மாட்டார் அப்படியா?
அண்ணாதான் செஞ்சு
அண்ணா தான் செய்திருப்பாரு. வேற யாராவது ஒரு ரிலேஷன்ஸ் நிறைய பேர் நிக்கிறாங்களே ரவுண்ட் பண்ணி, நிறைய பேர் நிக்கிறாங்க இல்லையா? நெக்ஸ்ட் கிஃப்ட். ரைட், இது என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க பாப்பா. வாட்ச். வேறு வேறு ஷுவர தெரியுமா?
அப்படிதான் இருக்கு பாக்ஸ்.
பாப்போம், ஸ்கேனிங் சரியாண்டு பாப்போமே.
சரி,
சரியா? யார்கிட்ட கேட்டு நீங்க வாட்ச்?
அத்தையும் கேட்கல, அண்ணா தான் செஞ்சிருப்பான்.
ரைட், அண்ணா தான் செய்யிருப்பா. வேறு யாராவது? அம்மா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ்,
அண்ணா தான் செஞ்சிருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இல்லையா?
இருக்காங்க, அந்த இருக்காங்க.
இருக்கிறாங்களா? ஆ, இருக்கிறாங்க.
அவ மட்டும்தான் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு அப்பா செய்திருப்பா. ஆ,
இல்ல, அண்ணா தான் செஞ்சிருப்பான்.
இப்போ ஃப்ரெண்டை காட்டி போட்டு இல்லைன்னு சொன்னா இப்போ கோவிப்பாவே.
அவ ஃப்ரெண்ட் இருக்காண்டனா.
ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்குதா? சரி, அப்போ கட்டுங்க கையில். Okay okay. ஆ, next gift. ம், எப்படி இருக்குது டெடிபியா? நல்லா இருக்கு. நல்ல வடிவு தூக்குங்க, உயர்த்தி தூக்கு. ம், நல்ல உயரம் அப்படியே அப்படி போடுங்க. ம் ம் வெக்கமா இருக்கா?
கிடைத்த ஒரு உயிர் துணை நீயே. என் சிரிப்பில் பாதி, என் துயரில் பாதி,
எப்படி இருக்கு கேக்? பிடிச்சிருக்கு. இப்போ கிஃப்ட்ஸ் எல்லாம் போதுமா? ஆ, யார் சென்ட் பண்ணியிருப்பாங்க?
அண்ணா.
அண்ணா தான். ஷுவர்
அடி அண்ணா செய்ய சொல்லல. அண்ணா தான் செஞ்சு.
ஷுவர் அண்ணா. ஆ, இப்போ அண்ணா இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பனிஷ்மெண்ட் உண்டு. ம், என்ன செய்ய தெரியுமா உங்களுக்கு?
எல்லாம் செய்து குடிக்க விடுவாரு.
ஆ, குளிக்க விடுவோம், கடலுக்குள்ள இறக்குவோம், ஆளை
கடலுக்குள்ள இறக்குவோம். அடி அண்ணா செய்ய சொல்லல.
தூக்கி எறிஞ்சு விடுவோம். அப்படியா?
தூக்கி எறிஞ்சு விடு.
ஆ, அந்த எல்லாரும் சொல்றாங்க தூக்கி எறியவாம் கடலுக்குள்ள.
அண்ணா தான் செஞ்சிருப்பான்.
ஆ?
இல்ல, நான் உனக்கு சொல்லாம இருப்பேனா? நீ சொல்லல.
சரி, அண்ணாவை விட்டு வேற யாராவது நல்ல பாசமானவராக?
அந்த அவள் மட்டும்தான் இருக்காள். ஆனா அவள்
அண்ணா வந்தா உங்களை எப்படி கூப்பிடுறவர்? ஹாப்பி பர்த்டேன்னு மட்டும் போட்டிருப்பாரா? தங்கச்சி அது இது ஏதாவது ஒன்று போட்டிருப்பாரு செல்லம்மா. ம் ம் அண்ணாவோட சண்டேன்னு சொன்னீங்க. அப்ப அண்ணா உங்களோட சேர்றதுக்காண்டி ஏதாவது செல்ல பேர் ஏதாவது போட்டிருப்பாரு. என்னன்னு கூப்பிடுறவர் அண்ணா?
அண்ணா சண்டை தானே, அவன் தான் செய்வான்.
அண்ணா எப்படி கூப்பிடுறவர் உங்களை?
கருப்பில்.
கருப்பி. அப்ப happy birthday 20th happy birthday கருப்பி என்று போட்டிருப்பாரு. அப்ப அண்ணா இல்ல இது. அப்ப இதுக்குள்ள யாரோ தான் செய்திருக்கிறாங்க.
இல்ல, அண்ணா செய்ய சொல்லல. அண்ணா தான் அண்ணா செய்ய சொல்லல. ஜஃப்னால இருந்து தான் செய்ய சொன்னாங்க. நீயா செஞ்ச? அக்கா ஜஃப்னால இருந்து தானே செய்ய சொன்னாங்க.
ஜெஃப்னாவில இருந்து, முல்லைத்தீவுல இருந்து வந்தது.
இல்ல, அண்ணா தான் செஞ்சிருப்பான். அண்ணா இல்லன்னு சொல்றேன்.
யார் இருக்கிறாங்க உங்களுக்கு ஜாஃப்னா முல்லைத்தீவு கிளிநொச்சி பக்கம்?
எஃப்னால எல்லாம் எனக்கு கணக்கா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ஆனா அண்ணா தான் செஞ்சிருப்பான்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்ப
அண்ணா இல்ல.
சரி, என்ன டேலண்ட் இருக்குது? ஆள் அறிவாமே என்ன கடலுக்குள்ள?
அடி அவன் செய்ய சொல்லடி. அண்ணா
சரி, அண்ணாவா இருந்தா எப்படி இருக்கும் இந்த மூமெண்ட்?
நல்லா இருக்கு. நான்
நல்லா இருக்கும். ஆ சரி, அண்ணாவோட கதைச்சு எத்தனை நாள்?
அண்ணாவோட சண்டை பிடிக்கிறதுக்கா நீ கதை பண்ண ஒரு நாளும்.
இன்றைக்கு கதைச்சினீங்களா?
இன்றைக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணினேன்.
விஷ் பண்ணிட்டாரா அண்ணா? விஷ் பண்ணிட்டாரு. ஆ, இன்றைக்கு கதைச்சினீங்களா?
ஆனா கால் பண்ணி விஷ் பண்ணல, ஸ்டேட்டஸ்ல போட்டதான் விஷ் பண்ணேன்.
ஸ்டேட்டஸ்ல போட்டுட்டு அப்ப கடும் கோவமா தான் இருக்கிறார் அண்ணா. ஓகே, அப்ப நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்ப்போமா? நெக்ஸ்ட் கிஃப்ட் இது என்ன திங்ஸ் தெரியும் தானே உங்களுக்கு? ஃப்ரேம். சரி, இதுல என்ன மாதிரி ஃபோட்டோஸ் எதிர்பார்க்குறீங்க?
அண்ணாவும் நானும்
அண்ணாவும் நீங்களும் நிக்கிற மாதிரி வேறு
அப்படிதான் இருக்கு.
அப்படித்தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட நிக்கிற மாதிரி இருக்காது.
இல்ல, ஃப்ரெண்ட் அவள் மட்டும்தான் இருக்கா.
ஃப்ரெண்ட் அவ மட்டும் தான் இருக்கிறா. அப்ப அவரோட நிக்கிற மாதிரி போட்டோ இருக்காதா? இப்ப அண்ணாவா ஃப்ரெண்டா?
அண்ணாதான்.
அண்ணா தான். சரி, ஓப்பன் பண்ணுவோம்.
எங்கள் புன்னகை நாள்தோறும் இங்கு பண்டிகை நம் வானில்
அதே பிக்கிரா ஒழுங்கா வீட்டுக்கு கொப்பி கூட போடல. ஓ கூட போடு, கொப்பி நல்லா போடு, கோணு குறைய போட்டு வச்சு.
நீதானே கடலாவும் கூட நானே, எதுவும் வேணாமே.
இந்த என்னவா?
இந்த பூமியில் வந்து பிறந்த நானே சந்தோஷம்.
யாரு?
இதே போட்டு அடிச்சிருக்கீங்க.
அண்ணா. ஆ ஓகேயா? ஹாப்பியா? ஹாப்பி. ம், இப்போ சொல்லுங்க, அண்ணா பாசமா பாசம் இல்லையா உங்களோட? பாசம். பாசத்தால தான் சண்டை பிடிக்கிறவரு என்ன? பாசம் கூட்டிட்டு அப்படியா? தீக்ஷனா. ஆ தீக்ஷனியா? தீக்ஷனியோட அண்ணா பாசம் கூட அப்படியா? அண்ணா லைன்ல நிக்கிறாரா?
தனியா இருக்க போலாம். நான் வீட்டை போயிட்டு கிடைக்கிறேன்.
சரி, என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட அண்ணாக்கு? இதுலயே சொல்லுங்களேன், அப்பதான் வீடியோ நல்லா வரும், கிளியரா வரும்.
நான் எதிர்பார்க்கல, ஏன்டா சண்டை பிடிச்சதுனால செய்ய மாட்டான் அப்படின்னு. நம்ம மெசேஜ் போட்டு ஈவினிங்கும், ஆனா ரெஸ்பான்ஸ் பண்ணல. நான் delete பண்ணிட்டேன் மெசேஜ்.
ரெஸ்பான்ஸ் பண்ணல. உங்களுக்கு சர்ப்ரைஸா தரணும்னு சொல்லித்தான் அவர் உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்திருக்காரு. என்ன? சரி, அவர் மூத்த பார்த்து கதைங்களேன். என்ன அண்ணா நேசம் மட்டும் சொல்லுங்களேன்.
அவன் கதைக்க மாட்டான்
கதைக்க மாட்டாரா?
அண்ணா.
அண்ணா இவ்வளவு உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு டைம் எல்லாம் செலவழிச்சு, அவர்கிட்ட டைம் எல்லாம் செலவழிச்சு செலிப்ரேட் பண்ணணுமென்று ஆசைப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு சர்ப்ரைஸா? ம், நிறைய கதைகள் என்ன அவரோட? ம், அண்ணா அண்ணா தானே என்ன எப்பவும்?
வீட்டை போய் நான் தொடங்க.
ம்
அண்ணா அண்ணா தான்.
ம் ம் thank you. அப்புறம் இப்படியே நிறைய சொல்லுங்களேன்.
என்னத்த சொல்றது, அண்ணா தானே கணக்கு செஞ்சிருக்கான்.
அண்ணா தானே என்னத்தை சொல்றது?
இதை விட இப்பயும் செய்யறான்.
ஆ, இப்பவும் செய்கிறேன். ஆ, ஓகே, thanks lot. சொல்லுங்களேன் என்ன?
அண்ணா
ஆ, எங்களுக்கு முகத்தை காட்டி சொல்லுங்களேன்.
பத்தியும் எதிர்பார்க்கல, இவ்வளவுத்தையும் எனக்காண்டி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நான் எனக்கு சண்டை பிடிப்பேன், சண்டை பிடிப்பேன். ஏன்னா சண்டை பிடிச்சா டெய்லி கதைக்கலும். ஏன்னா ஒரே விஷயத்தை டெய்லி கதைச்சு கொண்டிருக்கலாம். அண்ணா தங்கச்சிக்குள்ள சண்டை பிடிச்சா ஒவ்வொரு சண்டையில ஒவ்வொரு விஷயம் வந்து கொண்டே இருக்கும்.
அவ கண்டினியூ
சண்டை வந்து கொண்டுதான் இருக்கும். சரி, பரவாயில்ல.
தொடரும்.
கூட பிறக்கல, ஆனா கூட பிறந்த அண்ணாதான்.
தொடரும் இக்கதை என்ன? ஓகே ஓகே, கேக் கட் பண்ணுவோமா?
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday dear Theekshaniya, happy birthday to you.
Happy நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? சரி, எல்லாம் நல்லா இருக்குதானே?
எல்லாம் நல்லா இருக்கு.
ரைட், நம்ம கட் பண்ணுங்க.
சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே.
இவட்ட கேட்டு வாங்கி
அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே என்
யார்கிட்ட கேட்டு வந்த நீங்க? ஃப்ரெண்ட்கிட்ட கேட்டு வாங்கின கிஃப்ட் அப்படியா?
ஜீவன் ஒன்று தானம்மா, அன்பு கொண்டு பாடி.
சரி, நாங்கள் போனது அப்புறம் நக்குங்களேன். சரி, ஓகே, ஹாப்பியா தீக்ஷனியா?
ஓ
ஓகே, இதே சந்தோஷம் ஒன்றெண்டு நினைச்சிருக்கணும் என்று சொல்லி இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லி எங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் டிங்கம்பளினூடாக உங்களுக்கு எங்களுடைய 20வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்வோம்.
thank you.
Okay.
கூடு வாழும் குருவிகள் பாடும்.